kovai செஞ்சிலுவை சங்கம் அருகே கட்சி சார்பற்ற ஐக்கிய விவசாயிகள் சங்கம் S K P N P சார்பில் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. kovai Karamadai மற்றும் பொள்ளாச்சி பகுதிகளில் விவசாயிகளின் டிராக்டர் பேரணிக்கு அனுமதி மறுத்த காவல்துறை ஆய்வாளர்கள் விவசாயிகளை துன்புறுத்தியதை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. சங்கத்தின் தமிழக இணை ஒருங்கிணைப்பாளர் ஏ எஸ் பாபு தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில ஒருங்கிணைப்பாளர் பி ஆர் பாண்டியன் முன்னிலை வகித்தார். போராட்டத்தில் பங்கேற்ற விவசாயிகள் காவல்துறையினரின் நடவடிக்கையை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். பி ஆர் பாண்டியன் செய்தியாளர்களிடம் பேசுகையில்,
ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தினத்தன்று மோடி அரசுக்கு எதிராக எஸ்கேஎம் என்பிஎல் சொல்லக்கூடிய அரசியல் சார்பற்ற ஐக்கிய விவசாயிகள் சங்க சார்பில் இந்தியா முழுமையிலும் தேச தழுவிய டிராக்டர் பேரணி அறிவிக்கப்பட்டு வெற்றிகரமாக நடந்திருக்கிறது. தமிழ்நாட்டிலும் பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் காவல்துறை அனுமதியோடு பாதுகாப்போடு நடந்து முடிந்திருக்கிறது. உயர்நீதிமன்றம் கடந்த ஆகஸ்ட் பதினாலாம் தேதி தமிழ்நாட்டில் வாகனத்தில் பேரணி நடத்துவதற்கு, கொடி கட்டி கொள்வதற்கு, தேசிய கொடியை பயன்படுத்திக் கொள்வதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறது. அதற்கான பேரணியை தடுப்பதற்கு காவல்துறைக்கு அதிகாரம் இல்லை, அவர்களிடத்திலும் அனுமதி பெற வேண்டியில்லை என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மற்ற இடங்களை தவிர kovai மாவட்டம் பொள்ளாச்சியிலும் காரமடையிலும் ராஜசேகர், அதேபோல வெங்கடேஷ் ஆகிய இரு காவல் ஆய்வாளர்கள் விவசாயிகள் பேரணி வந்தபோது டிராக்டரை தடுத்து நிறுத்தி பறிமுதல் செய்திருக்கிறார். இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண் விவசாயிகள் கைது செய்யப்பட்டு தனியார் திருமண மண்டபத்தில் இரவு ஏழரை மணி வரையிலும் அடைத்து வைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அங்கே போராட்டத்தில் பங்கேற்ற பாலசுப்ரமணியன் போன்ற விவசாயிகள் தள்ளிவிடப்பட்டு இரத்தக்காய் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கான வீடியோ ஆதாரங்களும் காவல்துறைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு காவல்துறை திமுக அரசுக்கு எதிராக போராட்டத்தை தீவிரப்படுத்துகிறதோ, விவசாயிகளை ஸ்டாலின் அரசுக்கு எதிராக தீவிரப்படுத்த முயற்சிக்கிறதோ, அது கோவையிலிருந்து துவங்குகிறதோ என்று சந்தேகிக்கிற நிலை இருக்கிறது. திமுக அரசு உண்மையிலேயே விவசாயிகளுக்கு ஆதரவாக இருக்குமேயானால், நீதிமன்றத்தை மதிக்குமேயானால், சம்பந்தப்பட்ட இரு ராஜசேகர், நம் வெங்கடேஷ் இரு காவல் ஆய்வாளர்கள் உடனடியாக பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். காவல் கண்காணிப்பாளர் kovai அவர் அனுமதியின் பேரில் நடைபெற்றதாக இங்கே தகவல் வந்திருப்பது உண்மையாக இருக்குமேயானால் அவர் மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கையை தீவிரப்படுத்துவோம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவரை பணியிட நீக்கம் செய்யப்பட வேண்டும். அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். கள்ளசாராயத்தில் காவல் கண்காணிப்பாளர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவதை நான் எதிர்த்தவன் நானும் ஒருவன். மனிதாபிமான அடிப்படையில் ஒரு ஐபிஎஸ் அலு அதிகாரியை கள்ளச்சாராய விற்பனோடு ஈடுபடுத்துகிறீர்கள். கேவலம் இயற்கை பானமாக இருக்கிற கல்லை இறக்குமதி செய்கிற, உருவாக்குகிற, உற்பத்தி செய்கிற தென்னை விவசாயிகளை கள்ளச்சாராய சமூக விரோதிகளோடு இணைத்து வழக்கு போடுகிற அரசாக இந்த அரசு இருக்கிறது. எனவே கள்ளச்சாராயம் என்றால் ஐபிஎஸ் அதிகாரிகள் பணி நீக்கம், கல்லிறக்கினால் விவசாயிகள் சிறை வைக்கப்படுவார்கள். இந்த மோசமான ஆட்சியில் அலங்கோலத்தை வெளிப்படுத்துகிற விதமாக இந்த இரு ஆய்வாளர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள். எனவே உடனடியாக அவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். விவசாயிகளுக்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும். இதை மறுக்கும் பட்சத்தில் இருபத்தி ஏழாம் தேதி திருச்சியில் டெல்லியிலிருந்து வடமாநில தலைவர்கள் எஸ்கேஎம் என்பியினுடைய அகில இந்திய தலைவர்கள் பங்கேற்கிற தமிழ்நாடு எஸ்கேஎம் என்பி கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்தில் இந்த பிரச்சனையை எடுத்து செல்வோம். அந்த கூட்டத்திற்குள்ளாக நீங்கள் முடிவெடுக்காவிட்டால் அந்த கூட்டத்தின் எடுக்கப்படுகிற முடிவின் அடிப்படையில் தேசிய தலைவர்கள் பங்கேற்கிற மாபெரும் போராட்டத்தை காவல்துறைக்கும் தமிழ்நாடு அரசுக்கு எதிராக தீவிரப்படுத்துவோம் என நான் எச்சரிக்கிறேன்.